Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே பாப்புலரான சென்ட்ரல் வங்கி வேலைவாய்ப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு பிஃபோர் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது எல்லாரோட ட்ரீம் ஜாப் தான். ஸோ அதில் ரொம்பவே பாப்புலர் பேங்க்னால் இனிமேல் எக்ஸைட்டடாக இருப்பீங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ சென்ட்ரல் வங்கி வேலைவாய்ப்புலேருந்து இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ காலி பணியிடங்களை கேட்டால் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் நிறைய தடவை காலி பணியிடங்களை கேட்டிருப்பீங்க, ஒன்று ரெண்டு பத்து அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்க்கும்போது நூறு இல்லை இரநூறு இல்லை மொத்தம் மூவாயிரம் காலி பணியிடங்களை மக்களுக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஸோ ரியலாக இது குட் நியூஸ் தானே. ஸோ மூவாயிரம் காலி பணியிடங்கள் ஒதுக்குனது மட்டும் இல்லாமல் எந்த வித எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்கல. இதுதான் இந்த ஜாப்க்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சப்போர்ட் இருக்குது. ஸோ எந்த வித எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. ஸோ அப்போ என்ன தான் ப்ராசஸ் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஜாப்க்கு எனி டிகிரி போதும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபது அதுக்கு ஆஃப்டர் நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்றத ஸ்ட்ரிக்டாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ரெண்டாவது மாதம் முடிச்சிருந்தாலும் நம்ம இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண முடியாது. அதோட ஏஜ் லிமிட்டட் பதினெட்டில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்து வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்கு எந்த மாதிரி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம கண்டிப்பாக எயிட் ஹண்ட்ரட் ஃபீஸ் வந்து பே பண்ணணும். இது வந்து காமன். எஸ்சி எஸ்டி பீப்புளாக இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட், அதாவது அறநூறுபா பே பண்ணணும். மாற்றுத்திறனாளிகள் நானூறுரூவா பே பண்ணி தான் இந்த ஜாப்க்கு நம்ம அப்ளை பண்ணணும். கடைசி நாள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது coming June seventeen. So June பதினேழோட இந்த டேட் முடியுது. ஸோ எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆன்லைனில் தான் எக்ஸாம் ரைட்டிங் எக்ஸாம் நடக்கும். அப்புறம் சின்ன இன்டர்வியூ மாதிரி நடக்கும். ஸோ அவ்வளோதான், நம்ம செலெக்ஷன் ஆகிடலாம். அப்ரண்டிஸ் அதுக்கு தான் வந்து இந்த ஒரு வேக்கண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இது ஒரு ஒன் இயர் கான்ட்ராக்ட் பேசிஸ் தான். டுவெல் மந்த் நம்ம அந்த ஜாபில் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சா கண்டிப்பாக வந்து குட் தானே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ லொக்கேஷன் பொறுத்தவரை நிறையாவே வந்து திங்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த லொக்கேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ரூரல் செமி அர்பன் பிரான்ச்சஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி. ஸோ இங்கே எல்லா இடத்துலையுமே வேக்கண்ட் இருக்குது. இதில் தமிழ்நாட்டில் மட்டும் நூற்றி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்களை ஒதுக்கியிருக்காங்க மூவாயிரத்துலேருந்து.
ஸோ நம்ம அப்ளிகேஷனில் அப்ளை பண்ண போகிற eight hundred, six hundred, four ஹண்ட்ரடோட plus GST including. So கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நம்ம இந்த ஜாபில் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் எந்த வித எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுமே கிடையாது. மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சேலரி, ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் பேசிஸாக இந்த ஜாபில் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக இது ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறப்போ இந்த மாதிரி நிறையா வேக்கண்ட் கொடுக்குறப்போ கண்டிப்பாக வந்து நம்ம ஈஸியாக செலக்ட் ஆகிடலாம். அதுவுமே செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆன்லைன் பேசிஸ் தான். ஸோ எந்த வித ஃபியருமே இல்லாமல் இந்த ஜாப்க்கு நம்ம அப்ளை பண்ணி எக்ஸாம்லேயும் செலக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சியில் லொக்கேஷன் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் கேளுங்க.